கர்த்தாவே, பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று நாளாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்பொழுது அந்த மூன்று பேர் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டு. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக மற்றவர்களை பயன்படுத்த வேண்டாம் என்பதே. தாவீது எப்ரோன் என்ற இடத்தில் ஆட்சி செய்தபோது பெலிஸ்தர்கள் எருசலேமில் பாளையம் இறங்கி கைப்பற்றி கொண்டார்கள். அந்த காலகட்டத்தில் தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீர் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். அப்பொழுது அந்த மூன்று பேர் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அதை குடிக்க மனதில்லாமல் தாவீது கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டான். நான் இதை செய்யாதபடிக்கு என் தேவன் என்னை காத்துக்கொள்ள கடவர். தங்கள் பிராணனை எண்ணாமல் போய் இந்த தண்ணீரை கொண்டு வந்த அந்த மனுஷரின் ரத்தத்தை குடிப்பேனா என்று சொல்லி கர்த்தருக்கென்று அந்த தண்ணீரை ஊற்றி போட்டான். பிரியமானவர்களே, ஒரு உண்மையான தலைவன் யாரென்றால் தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றுகிறவன், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றும்படிக்கு மற்றவர்களை சாதகமாக பயன்படுத்த மாட்டான் என்பதைத்தான் இங்கே தாவீது நமக்கு உணர்த்துகிறார். இன்றைய காலகட்டத்தில் நான் சுயநலமாக இருந்து பதவி, பணம், பொருள் இவைகளை சம்பாதித்து விட வேண்டும், இதற்காக எத்தனை பேரை வேண்டுமானாலும் பயன்படுத்த வேண்டும், எத்தனை பேரை நாசமாக்கினாலும் பரவாயில்லை, தான் மட்டும் நன்றாக வாழ வேண்டும், ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற சூழ்நிலை காணப்படுகிறது. ஆனால் உண்மையானது என்னவென்றால் நம்முடையவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். தவறான முறையில் நம்முடையவர்களை பயன்படுத்தக்கூடாது. இது தேவனுடைய பார்வையில் மிகவும் தவறானதாகும்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களை பயன்படுத்தாமல் இருக்கும்படிக்கு எங்களை உணர்த்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.